வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதை மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது பாகிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான ஒரு போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறிப்பாக ஏசிய கிண்ண வரலாற்றிலேயே ஒரு வரலாற்று ஏசியா கிண்ண வரலாற்றினை மாற்றி எழுதியிருக்கின்றார்கள் பாகிஸ்தான் அணி என்றுதான் நாங்கள் கூற முடியும். காரணம் சொன்னால், இதுவரை காலமும் ஏசியா கிண்ண வரலாற்றிலே 1984ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்கும் இதுவரை காலமும் இந்தியா பாகிஸ்தான் இறுதிப் போட்டிக்கு சென்றது கிடையாது. முதல் தடவையாக இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அணிகள் இறுதிப் போட்டிக்கு சென்றிருக்கின்றார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதாவது பாகிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டி, எந்த அணி வெற்றி பெறுமோ இந்திய அணியோடு இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் என்ப ஒரு அடிப்படையில தான் நேற்றைய தினம் போட்டி அமைந்தது. குறிப்பாக இந்த மைதானம் பங்களாதேஷ் அணி முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தால் ஒருவேளை வென்றிருப்பார்கள். ஆனால் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்த பங்களாதேஷ் முதலில் களத்தடுப்பாட்டத்தை தீர்மானித்து 135 ஓட்டத்திற்குள் பாகிஸ்தானை மடக்கியிருந்தார்கள். ஆனால் இந்த மைதானத்தை அவர்கள் மடக்கும் பொழுதே இந்த மைதானம் சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமாக அதிக சாதக தன்மை கொண்ட மைதானமாக மாறி இருந்தமை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி மிக முக்கியமான ஒரு போட்டி. அதாவது பங்களாதேஷ் அணிக்கு வாழ்வாசாவா, பாகிஸ்தான் அணிக்கு வாழ்வாசாவா. ஏற்கனவே இந்த 2025ஆம் ஆண்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏசிய கிண்ணத்துடன் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி எந்த விதமான தோல்விகளும் அடையாமல் வெற்றியோடு இந்திய அணி இறுதிப் போட்டியில் இருந்திருக்கின்றார்கள். இந்திய அணியை இறுதிப் போட்டியில் மோத இருக்கின்ற அணி எது, பங்களாதேஷா பாகிஸ்தானா ஆகிய அந்த ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த போட்டி அமைய இருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியிலே நாங்கள் பார்க்கும் பொழுது ஏசியா கிண்ண வரலாற்றிலே பாகிஸ்தான் அணி பங்களாதேஷ் அணியினை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு போகுமாக இருந்தால் அது ஒரு வரலாற்று ஒரு குறிப்பீடாக மாற இருந்தமை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. பாகிஸ்தான் அணி இந்த வரலாற்று ஏசிய கிண்ண வரலாற்றினை தற்பொழுது மாற்றி எழுதியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போட்டியிலே முதல்ல நாணய சுழற்சி மிக முக்கியமாக இருந்தது. மைதானத்தினுடைய தன்மை பந்து வீச்சாளருக்கு சாதகமாக இருந்தது. மைதானம் முழுக்க முழுக்க ஸ்லோ பிச்சாகத்தான் இருந்தது. அந்த வகையில நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்த பங்களாதேஷ் அணி முதல்ல களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். பங்களாதேஷ் அணியினுடைய தலைவராக இருந்த லிட்டில் குமார் தாஸ் இன்றைய போட்டியிலே விளையாடவில்லை. காரணம், அவர் ஒரு வேளை யோசித்திருப்பார், எப்படியாவது நாங்க பாகிஸ்தானை வென்றுவோம் அப்படின்னு இறுதிப் போட்டிக்கு போய்த்து நாங்க இந்தியாவோட நான் வார விளையாடுறதுக்கு நினைச்சாரோ தெரியாது. அவர் உபாதை ஏற்கனவே நேற்றைய போட்டியிலும் அவர் விளையாடவில்லை. இந்திய அணிக்கு எதிராக, பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாடுவார் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் பாகிஸ்தான் அணிக்கு எதிராகவும் அவர் விளையாடவில்லை. உபாத சிக்கல் ஒன்று இருந்திருக்கும் என்பதாக நான் நினைக்கிறேன். குறிப்பாக பாகிஸ்தான் அணி முதல்ல துடுப்படுத்தாடி 135 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். 8 விக்கெட்டுகளிலிருந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பாகிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட ஃபர்ஹான் 4 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்தனர். பவர் பிளேயே பாகிஸ்தானுக்கு 3 விக்கெட்டுகள் விழுந்திருந்தன. பவர் பிளேயில் பாகிஸ்தான் அணி பெற்றுக்கொண்டது வெறுமனே 28 ஓட்டங்களை தான் பவர் பிளே 6 ஓவருக்கு அவர்கள் பெற்றிருந்தார்கள். குறிப்பாக ஃபர்ஹான் 4 ஓட்டம், அதே போன்று ஃபக்கர் ஜமான் 20 பந்துகளை சந்தித்து 13 ஓட்டம், 2 4 ஓட்டம் அடங்கலாக சைமை 0. குறிப்பாக 4 போட்டிகளில் விளையாடிய சைமை 3 போட்டிகளில் தொடர்ச்சியாக 0 0 0 0 வந்து அதுக்கப்புறம் ஒரு போட்டியில் அவர் 13 ஓட்டங்களை பெற்றிருந்தார் இலங்கை அணிக்கு எதிராக. மறுபடியும் அவர் 0 ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார் 3 பந்துகளுக்கு. அதே போன்று சல்மான் அலி அகா அணியினுடைய தலைவர் 19 ஓட்டம் 23 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஹுசைன் தலக் 3 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். முகமது ஹரிஸ் 31 ஓட்டங்கள் 23 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஷைன் ஷா அஃப்ரிடி புதினமாக இம்முறை 7ஆம் இலக்கத்தில் துடுப்படுத்தார். ஒரு சகலத்துறை வீரர் 7ஆம் இலக்கத்தில் துடுப்படுத்தாடுவார். ஹரிஸ் ரவுஃப் குறிப்பாக முகமது நவாஸினுடைய இடத்திற்கு தான் ஷைன் ஷா அஃப்ரிடி வந்திருந்தார். வந்தும் அவர் அவருடைய பங்கு 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 13 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. குறிப்பாக 146 ஸ்ட்ரைக் ரேட். முகமது நவாஸ் 25 ஓட்டங்கள் 15 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. ஃபஹீன் ஆஷிப் 14 ஓட்டங்கள் 9 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் அடங்கலாக. மொத்தமாக பாகிஸ்தான் அணி 135 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த எப்பாடா நாங்க இறுதி போட்டிக்கு போறோம் என்பதாக பங்களாதேஷ் ரசிகர்கள் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துல ஆச்சரியத்தில் இருந்தார்கள். காரணம் 135 ஒரு T20 போட்டியில 120 போலுக்கு 135 ரன் என்பது ஒரு சாதாரணமான ஒரு ஓட்ட எண்ணிக்கை. எனவே நாங்க அடிப்போம் என்பதாக மிக பெரும் ஒரு பலத்தில் இருந்த பங்களாதேஷ் அணியினர் வெறுமனே 124 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். 9 விக்கெட்டுகளிலிருந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பங்களாதேஷ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோம் இருந்தால் தஸ்கின் அகமது 4 ஓவர் 28 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட், மஹதி ஹசன் 4 ஓவர் 28 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ரிசித் ஹுசைன் 4 ஓவர்கள் பந்து வீசி 18 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் 124 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பங்களாதேஷ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைப் ஹசன் 18 ஓட்டங்கள் 15 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. பிரவேஸ் ஹுசைன் இமோன் 0 ஆட்டம் இருந்து வெளியிருந்தார். தவிர ஹிருடோய் 5, மஹதி ஹசன் 11 ஓட்டங்கள், நூருல் ஹசன் 16, சமீம் ஹுசைன் 30 அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை அவர் தான் பெற்றிருந்தார். சைன் ஷா அஃப்ரிடியுடைய பந்து வீச்சிலே ஆட்டம் இழந்தார். 25 பந்துகளுக்கு ஜாக்கர் அலி 5, தன்சிம் ஹசன் சகிப் 10 ஓட்டங்கள், ரிசாத் ஹுசைன் 16 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பாகிஸ்தான் அணியினர் 11 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே பங்களாதேஷ் அணியினை வீழ்த்தி வரலாற்றில் முதல் தடவையாக இறுதிப் போட்டிக்கு சென்றிருக்கின்றார்கள் பாகிஸ்தான் அணியினர். குறிப்பாக இறுதிப் போட்டிக்கு அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இறுதிப் போட்டி செல்லும் பொழுது ஒன்று இலங்கை வந்து குறுக்கிடும், அப்படின்னு சொன்னால் பங்களாதேஷ் அணி வந்து குறுக்கிடும். ஆனால் இதில் இலங்கையும் குறுக்கிடவில்லை, பங்களாதேஷும் குறுக்கிடவில்லை. இறுதிக்கு சென்றிருக்கின்றார், இறுதிப் போட்டியில் விளையாட இருக்கின்றார்கள் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அணியினர். இது மூன்றாவது, இந்த தொடரிலே மூன்றாவது போட்டி. குறிப்பாக இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்ட பொழுதே எதிர்பார்த்து சொல்லியிருந்தார்கள், இந்த முறை பாகிஸ்தான் அணி முதல் சுற்றில் ஒரு போட்டி இந்தியா பாகிஸ்தான், இரண்டாவது சூப்பர் போர் சுற்றில் ஒரு போட்டி, அதே போன்று அதிலும் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு செல்லுமாக இருந்தால் இறுதிப் போட்டியில் கூட இந்தியா பாகிஸ்தான் விளையாடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்பதாக இந்த ஷெட்யூல், அதாவது 2025ஆம் ஆண்டு ஏசிய கிண்ண ஷெட்யூல் போட்ட பொழுது கூட சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதே போன்றுதான் இறுதிப் போட்டிக்கு சென்றிருக்கின்றார்கள் பாகிஸ்தான் வெர்சஸ் இந்தியா அணியினர். குறிப்பாக இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இலங்கை வெர்சஸ் இந்தியா அணியினருக்கான போட்டி. இந்த போட்டி முடிந்த பிற்பாடும் ஸ்கோர் விவரங்களோடு உங்களை சந்திக்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.